Hi guys, welcome to Tharuna's Kitchen.
எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது அரை கிலோ சர்க்கரை, இதில் ரெண்டு கிலோ மாவு அரைச்சி வச்சுருக்கேன். வெள்ளை அதிரசத்துக்கும் சர்க்கரை அதிரசத்துக்கும் இதில் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாவை காய்ச்சிக்கலாம் சர்க்கரை அதிரசத்துக்கும். இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ சர்க்கரையை போட்டுக்கலாம். லைட்டாக சால்ட்டு கிளறி இப்போ கிளறி விடலாம். நல்லா சர்க்கரை கரையிடும். நல்லா சர்க்கரை கரைஞ்சிச்சு. சர்க்கரை கரைஞ்சதும் சிம்மில் வச்சுங்க. சிம்மில் வச்சுட்டு பாவு இது கொஞ்சம் இளம் பாவாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா கட கட கடன்னு இருக்கும் சர்க்கரை அதிரசம். இப்போ பாவு சரியாச்சான்னு பார்க்கலாம். இந்த திட்டம் வந்துச்சு பாவு. இப்போ மாவு போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இது ஊற்றுனா அங்கேயே இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்த உடனே நீங்கள் மாவு போட்டுங்க. இது பச்சரிசி மாவு நான் நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அரைச்சி காய கழுவி காய வைக்கல, அப்படியே கையில் பிடிக்கிற அளவுக்கு அரிசி இருக்கணும். இப்படி இருக்குது பாருங்கள், பிடிக்கிற அளவுக்கு இதே மாதிரி அரிசியும் இருக்கணும், மாவும் இப்படி இருந்தால் தான் நல்லா வரும். இது வந்து இதில் ரெண்டு போட்டால் முக்கால் கிலோ எங்களுக்கு மாவு. நான் அரை கிலோ சர்க்கரை போட்டிருக்கேன், முக்கால் கிலோ மாவு. நீங்கள் அரைக்கும் போது ஒரு கிலோவை அரைச்சிங்க, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் போட்டிருக்கிறேன். இதில் ஒரு கப்பு போட்டிருக்கிற மாவு. எங்களுக்கு அளவு வந்து இதில் ஒரு ரெண்டு எடுத்தால் முக்கால் கிலோ அரிசி, முக்கால் கிலோ மாவு. இது ஒரு கிலோ அரிசி வரும். நான் வந்து ஒரு ஒரு கிலோ அரைச்சி வச்சுருக்கிறேன். எனக்கு முக்கால் கிலோ அளவு தான் மாவு தேவைப்படுது. நீங்கள் எக்ஸ்ட்ரா அரைச்சி வச்சிக்கோங்க. ஒரு கிலோ அரை கிலோ சர்க்கரைக்கு முக்கால் கிலோ மாவு தான் தேவைப்படும். நம்ம சுகரை அரைச்சிட்டா பத்தலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால எக்ஸ்ட்ராவே அரைச்சி வச்சிங்க. இப்போ ஒரு கப்பு போட்டிருக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இதில் ஏலக்காய் வேணால் போட்டுக்கலாம். நான் நான் ஏலக்காய் போடல, எதுலேயுமே ஏலக்காய் போட மாட்டேன். எனக்கு பிடிக்காதெல்லாம் ஏலக்காய் போட மாட்டேன். நீங்கள் எல்லாத்துலேயும் ஏலக்காய் சேர்த்துக்கிறதா சேர்த்துக்கணும். இந்த பதம் மாவு ஆன உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. மாவு இந்த பதம் வரணும். சூடு ஆறிச்சுன்னா சரியாக இருக்கும். இந்த திட்டம் மாவு இப்படி இப்படி எடுத்தால் வரணும். இது ஆறி போச்சுன்னா கொஞ்சம் திக்காயிடும். லைட்டாக எண்ணெய் தொட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. நல்லா சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு மாவு எடுத்துங்க, மீடியம் சைஸ்.
எண்ணெய் சூடாயிடுச்சு, போட்டுடலாம். இது வெந்துச்சு. இந்த பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் திருப்பிக்கலாம். இதை எடுத்து ஒரு குண்டா மேலே வச்சு நீங்கள் அழுத்தி அந்த எண்ணெயை எடுத்தாலும் சரி, எண்ணெய் நிறைய பேர் அழுத்தி எடுப்பாங்க, அது வந்து சப்ப சப்பையாகிடும். இப்படியே வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த இலையில எடுத்து வச்சுங்க. ஆனால் சர்க்கரை அதிரசம் ரெடி. இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இது நல்லா புசு புசுன்னு இருக்கும். அப்படி இல்லை கொஞ்சம் பாகு முறிஞ்சிச்சுன்னா ஒரு மாதிரி கட கட கடன்னு இருக்கும், மெத்து மெத்துன்னு இருக்கும். எப்படினாலும் சாப்பிட்டு ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்கு.